காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று பதினெட்டு. மாயை. ஆத்மா இல்லாமல் எந்த இயக்கமும் இல்லை. ஆனாலும் ஆத்மா எதனோடும் நேராக சம்பந்தப்படவில்லை. இதைத்தான் மாயை என்பது. எத்தனை யோசித்தாலும் இது புரிபடாது. எதிலும் சம்பந்தப்படாவிட்டாலும் சம்பந்தப்பட்டாற் போல மாயா விலாசத்தால் ஆத்மா இருந்து கொண்டுதான் இத்தனை கூத்தையும் நடத்துகிறது. இதை ஏதோ கொஞ்சம் புரிய வைப்பதற்காக ஓரிரு திருஷ்டாந்தம் சொல்வார்கள். அதாவது சூரியன் இருப்பதால் தான் இத்தனை செடி கொடிகளும் விருட்சங்களும் வளர்ந்து கொண்டும் புஷ்பித்து கொண்டும் பழுத்து கொண்டும் இருப்பது. சூரியன் இல்லாவிட்டால் இது எதுவுமே நடக்காது. அதற்காக சூரியனேதான் திட்டம் போட்டு இவற்றையெல்லாம் உண்டாக்கி நடத்துவதாக சொல்ல முடியுமா? வெளிச்சம் இல்லாமல் ஒரே இருட்டாயிருந்தால் எந்த காரியமும் செய்ய முடிவதில்லை. விளக்கு ஏற்றி வைக்கிறோம், அதன் வெளிச்சத்தில் ஒருத்தன் புராணம் படிக்கிறான், இன்னொருத்தன் ஏதோ மனசை கெடுக்கும் நாவல் படிக்கிறான். வெளிச்சத்தின் துணையினால் பல பேர் பலவிதமான நல்லதும் கெட்டதுமான காரியங்களை செய்கிறார்கள். அதனால் இத்தனைக்கும் விளக்குதான் ஜவாப்தாரி என்று சொல்வதா? ஆனாலும் அந்த தீபம் இல்லாவிட்டால் இந்த காரியம் எதுவும் நடக்க முடியாது. இப்படித்தான் ஆத்மாவின் நேர் தூண்டுதல் அல்லது கர்த்திருவம் இல்லாமலே அதன் சாநித்திய விசேஷத்தால் மட்டும் மனஸ் வேலை செய்வதும் சரீரத்தை வேலை வாங்குவதும் என்று உபமானம் சொல்கிறார்கள்.